என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 2ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு ஜாதிகளுக்கு ஒளி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 40 முதல் 52 வரை. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் இரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன். அப்போஸ்தலர் 13:47 மற்றும் ஏசாயா 49:6. எச்சரிக்கை. பவுலடிகளார் இஸ்ரவேலரை நோக்கி அசட்டைக்காரரே என்று விளிக்கிறார். தேவன் நடப்பித்த கிரியையை, கிறிஸ்துவை அனுப்பி பாவ பலியாக்கியதை விவரிக்கிறார். ஏற்கனவே இதை போலத்த ஒரு காரியத்தை ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லி ஆபகூக் 1:5 அதை விசுவாசிக்காதவர்கள் தண்டனைக்கு ஆனார்கள். தேவன் திட்டமிட்டு தன் குமாரனை அனுப்பி மக்களை ரட்சித்து கொண்டதை விசுவாசிக்காத இஸ்ரவேலர் நித்திய தண்டனைக்கு ஆளாவார்கள். அப்படி நேரிடாதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று பவுலடிகளார் இஸ்ரவேலரை எச்சரிக்கிறார். வசனம் 41. இந்த எச்சரிப்பு நமக்கும் தானே. எனவே விசுவாசிப்போம். வசனம் 43. இங்கே இரண்டு சாரார் பவுல் கூறியதை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுகின்றனர். அதாவது யூதர்கள் கிறிஸ்துவை மேசியா என்று விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டனர். அடுத்து புறஜாதியாய் இருந்தாலும் ஏற்கனவே யூதர் பின்பற்றிய நியாயப்பிரமாணம் சிறந்தது என்பதை புரிந்து கொண்டு யூதர்களைப் போல் விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டவர்களும் பவுல் கூறிய கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். இவர்கள் பிற இனத்து மக்களானாலும் விருத்த சேதனம் பண்ணி நியாயப்பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டதால் யூத மார்க்கத்தமைந்தவர்கள் என்று கூறப்படுகின்றனர். பொறாமை. இது காயின் செய்த பாவம். பிறர் யாராவது நம்மை விட ஏதாவது ஒரு காரியத்தில் மேம்பட்டிருந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபப்படுவதும் தூஷிப்பதும் குறை கூறுவதும் பொறாமையாகும். அப்படியே எருசலேம் வாழ் யூதர்கள் பவுல் கூறியதற்கு எதிரடையாக பேசினார்கள். ரட்சிப்பின் செய்தியை மறுத்து மாறாக பேசினார்கள். பவுலையும் பர்னபாவையும் விரோதித்தார்கள், குறை கூறினார்கள். இம்மாதிரியான எதிர்மறையான உணர்வுகள் நமக்குள் தோன்றாதபடி எச்சரிக்கையாய் இருப்போமாக. உலகம் முழுவதும் 47ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட பூமியின் கடைசி பரியந்தம் என்பது உலகம் முழுவதும் என்று பொருள்படும். ஏசாயா 49:6 சொல்லியபடி கிறிஸ்து என்ற பேரொளி இஸ்ரவேலர் அல்லாத பிற மக்கள் அனைவருக்கும் உரியதாகிறது.
பவுலும் பர்னபாவும் தேவனுடைய அனாதி திட்டத்தின்படி மற்ற இடங்களுக்கு சென்று கிறிஸ்துவை சொல்லத் தொடங்கினர். யூதர்களோ அவர்களை துன்புறுத்த தொடங்கியதால் இப்படியாயிற்று. ஆனால் கிறிஸ்து தம் சீஷர்களுக்கு சொன்னபடி அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களின் ஊர்களில் தங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போட்டுவிட்டு அடுத்த ஊருக்கு பவுலும் பர்னபாவும் போனார்கள். நாமும் அதை கடைபிடிக்கலாம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதோரை எதிர்த்து நிற்க வேண்டாம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதோரை எதிர்த்து நிற்க வேண்டாம். ஜெபம். தேவனே, மீண்டும் மீண்டுமாய் உம்முடைய குமாரன் மீது எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். எங்களை வழிநடத்தும். ஆமேன்.